ஷீரடியில் சாய் பாலாஜி அப்படிங்கிற ஹோட்டலில் தாங்க ஸ்டே பண்ணோம். இங்கே ரூம்ஸ் எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருந்தது. ஒரு நாளைக்கு தௌசண்ட் டூ ஃபிஃப்டி தான் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. இங்கே இருக்கிற ரூம் கான்செப்டே ஃபேமிலியாக வந்து ஸ்டே பண்ணுற மாதிரியான ரூம்ஸ் தான் இங்கே இருக்குது. நல்ல பெருசாக இருந்தது, ஸ்பேஷியஸாக ரெண்டு குயின் சைஸ் பெட் வந்து போட்டிருந்தாங்க. கனிஷ்காவுக்கு ஈவினிங் தான் ப்ரோக்ராம். ஸோ அதனால் மேக்கப்லாம் நான் போட்டுட்ருக்கேன். ஸோ ஃபோர் ஓ கிளாக் தான் வந்து ஷீரடியில் வந்து ப்ரோக்ராம் நடந்துச்சு. ப்ரோக்ராம்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதுங்க. முடிஞ்சுட்டு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பாம்பே போயிட்டோம். ஸோ பாம்பேலேருந்து தான் எங்களுக்கு ட்ரெயின். ஸோ பாம்பே போனதும் அங்கே வந்து ரொம்பவே ஃபேமஸான சித்தி புத்தி விநாயகர் டெம்பிளுக்கு வந்து போயிருந்தோம். அடுத்ததாக வந்து Taj hotel, gateway of India இதெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம். நைட்டு ட்ரெயின் வந்து சத்ரபதி சிவாஜி ஸ்டேஷனில் தான் போய் ஏறணும். அங்கே போனப்போ செம்ம கூட்டங்க. அவ்வளோ பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க ட்ரெயினுக்கு. ஒரு வழியாக ட்ரெயினே சென்னைக்கு.